ஹாய் மக்களே, welcome back to Vasavlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனிவர்சரி அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து நிறைய ட்ரீம் இருக்கும். இந்த மாதிரிலாம் வாங்கி தருவாங்களா, இங்கே போவோமா அங்கே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்தே நம்ம வந்து அதை பற்றின யோசனையிலேயே நம்ம இருப்போம். ஸோ வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து ஆனிவர்சரி இப்போ கம்மிங்கில் வருது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் முடிஞ்சுது, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எப்போ வந்து ஆனிவர்சரி அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்களுடைய தேர்ட் ஆனிவர்சரி. என்னோட விஷ் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கூட இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட விஷ். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி நான் கொண்டாடும் போது என் ஹஸ்பண்ட் என் கூட கிடையாது. நான் அப்போ இந்தியாவில் இருந்தேன், அவங்க ஃபாரின்ல இருந்தாங்க. ஸோ செகண்ட் அண்ட் தேர்ட் வந்து நான் பிளான் பண்ணி தான் வந்து அவங்க கூட இருக்க மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷமும் நான் வந்து அவங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பிஃபோர் நான் 2 மந்த் முன்னாடியே நான் மலேசியா வந்துட்டேன். ஸோ இப்போ நான் ஆனிவர்சரிக்கு நான் அவங்க கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஆசையாக இருந்தேன். மார்னிங்கே வந்து ஏதாவது டெம்பிள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணோம். பக்கத்துலேயே வந்து ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் இருக்குது, நம்ம அங்கேயே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா கோட் ஹில் ஸ்ரீ கணேஷ் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மேப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வரும். இதுதான் வந்து பெரிய கோயில் இங்கே இருக்கிறதுலையே. செம்ம கூட்டமாக இருந்தது நாங்கள் உள்ளே போகும்போது. ஏன் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே விசாரிக்கும் போது, தேர்ஸ்டே அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பிள்ளையார் கோயில் கிட்ட கூட்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா விளக்கு போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வந்து டைம் கிடையாது அங்கே. ஏன்னா இருக்கிற ரஷ் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் வந்து நம்ம போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா எப்படியும் 2 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடும். அதனால நம்ம விளக்கு மட்டும் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. சரி ரெண்டு ரெண்டு விளக்கு மட்டும் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டோம். போட்டுட்டு சாமியை நல்லா பார்த்தோம். பார்த்துட்டு அவங்களோட விஷஸ் வாங்கிட்டு சரி ஓகே பக்கத்துலேயே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துலேயே நடக்கிற மாதிரி ஒரு கோயில், அம்மன் கோயில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி ஓகே அங்கேயும் கிளம்பிட்டோம் நாங்கள் நடந்தே. ஏன்னா நாங்கள் வரும்போதே வந்து கேப்ல தான் வந்தோம். கோயில் எங்கே இருக்குது அப்படின்றது கரெக்டாக தெரியல. சரி ஓகே நம்ம கேப்லேயே போகலான்னு நாங்கள் கேப்ல வந்தோம். அதுக்கப்புறம் கோயில் வந்து அங்கேருந்து நமக்கு பக்கத்துலேயே மாரியம்மன் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே அந்த கோயிலுக்கும் நம்ம போயிடலாம். நான் மலேசியா வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பட்டு கேவ்ஸ் போயிருந்தேன். அதோட இப்போதான் வந்து ஒரு பிள்ளையார் கோயில் போகிறேன். அடுத்து நெக்ஸ்ட் இப்போ அம்மன் கோயில் போகணும் அப்படின்னும் போது எனக்கு வந்து ஓகே வெட்டிங் டே வந்து வெட்டிங் டே அதுமா நல்ல நாள் அதுமா நம்ம ஒரு நல்ல கோயிலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் எஸ்டர்டேவே வந்து எங்கெங்கே போகணும் அப்படின்றத வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். சரி ஓகே இப்போ வந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிள்ளையார் கோயிலேருந்து நெக்ஸ்ட் வந்து நாங்கள் போகிற கோயில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் தான் போகிறோம். போகிற வழியிலே வந்து சைனீஸ் டெம்பிள், அதுக்கப்புறம் வந்து அங்கேயே வந்து மாலைக்கடை அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. இந்த கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய மாலைக்கடை இருந்துச்சு. பூ மாலை அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தது. சரி நம்ம அங்கே போய் அம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்கேயே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம் அங்கேயே கிட்ட.
நெக்ஸ்ட் நாங்கள் வந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா மாரியம்மன் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கேஎல்ல தான் இருக்குது. நான் வந்து அட்ரஸ் வேணாலும் நான் பின் பண்ணுறேன். இந்த கோயில் செம்மையாக இருந்தது. ரொம்ப பெரிய கோயில். நான் உள்ளே போகும்போதே வந்து எப்படி வந்து ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணேன் இந்த கோயில். உள்ள ஸ்டார்டிங்கே நம்ம பிள்ளையார் தான் உட்காந்துருப்பாரு. அவரை வந்து ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள அம்மன் கிட்ட போகலான்னு சொல்லிட்டு போனோம். அப்படியே சாமி பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து ஒரு அம்மன் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியே இருந்தது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது கோயில். அவ்வளோ வந்து அழகாக இருந்தது. இப்போதான் ஏதோ பெயிண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க போல், அந்த அளவுக்கு வந்து நீட்டாக இருந்தது. அது பார்க்க பார்க்க வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. கோயில் வந்து அந்த கோபுரம் அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நாங்கள் சுற்றி பார்த்தோம். அங்கே இருக்கவங்களும் வந்து கோயிலை சுற்றி பாருங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அங்கெல்லாம் லாக் போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலுமே வந்து எங்களை வந்து அலோவ் பண்ணாங்க, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மலேசியாவோட என்னென்னலாம் எங்கெங்கே இருக்கும் பிளேஸ் கோயில் அப்படின்றத வந்து அந்த ஃபோட்டோ மாதிரி போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அம்மன் தரிசனம்லாம் முடிஞ்சிருச்சு நல்லபடியா. ஓகே, வீட்டுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு கேசரியும் பொங்கலும் வச்சு நான் சாமிக்கு வந்து படைச்சிட்டேன். ஏன்னா வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட், நல்ல நாள் அதுவுமா ஒரு ஸ்வீட் செய்யணும். நான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கேசரி செய்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட் செய்ய தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து வெட்டிங் டே அதுமா நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த யூடியூப்பை பார்த்து தான் வந்து இந்த கேசரி நான் ட்ரை பண்ணேன். பட் சூப்பராகவே வந்திருந்தது டேஸ்ட்டு. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கேசரியும் சாப்பிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணுறேன், இன்னைக்கு உனக்கு பிடிச்ச வந்து பிரியாணியே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதை விட நமக்கு என்ன வந்து ஒரு சந்தோஷம் வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு.
என்னப்பா எனக்கு என்ன ஸ்பெஷல்?
நம்ம கல்யாண நாளை முன்னிட்டு இன்னைக்கு ஸ்பெஷலாக ப்ரான் பிரியாணி பண்ணுறோம்.
நீங்களே ஃபுல்லாக சமைச்சிருங்களா என்னோட ஹெல்ப் இல்லாமல்?
நானே சமைச்சேன் எல்லாருக்கும்.
Thank you thank you. அதுதான் என்னோட கல்யாண கிஃப்டா?
ஆமாம்
ஓ ஓ, இது டிஃப்ரெண்ட்டாக தம் வச்சு பண்ணுவோமே அந்த மாதிரியா?
ஆமாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து இந்த ப்ரானை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம்
ஓகேவா? இது வெறும் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
நம்ம இந்தியா அப்படின்னா நம்ம வந்து வெளியில போகிறோம், ஹோட்டலுக்கு போகிறோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து எனக்கு ஹோட்டல் ஃபுட் அந்த அளவுக்கு செட் ஆகலை இன்னும். நான் வந்ததுலேருந்து ஒரே ஒரு வாட்டி பரோட்டா வாங்கி கொடுத்தாங்க. அந்த பரோட்டா சாப்பிட்டுமே வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அவுட் சைட் ஃபுட்டே வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அவங்க வந்து சமைக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஏதாவது கிஃப்ட் வேணுமா அப்படின்னு கேட்கும் போது கூட எனக்கு வந்து எனக்கு சமைச்சு கொடுத்தாலே போதும் அப்படின்னு நான் ஒரு விளையாட்டாக தான் சொன்னேன். பட் அவங்களே வந்து சமைப்பாங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்கல.
இது போட்டு ஒரு லேயரு.
ஒரு வழியாக வந்து ப்ரான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தம் போடணும், அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நல்லா இருக்கு.
ஸோ நான் அது மட்டும் கல் மட்டும் வச்சு தம் போடுறதுக்கு மட்டும் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். மற்றபடி எல்லாமே அவங்களே தான் பண்ணாங்க. இது ஏதோ ட்ரிபிள் லேயர் ப்ரான் பிரியாணி அப்படின்னாங்க. கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தது. மற்றபடி டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருந்தது.
ஸ்மெல்லா?
ம்.
ஏய், இதுதானா? ஒன்றும் ஆகாது.
ஆர்மி கேம்ப்ன்றதை நான் நேத்தே ஆரம்பிச்சேன். எனக்கு அந்த இந்த இது பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. எஸ்.
ஸோ இப்போ வேற யாருக்குன்னா விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படி போகணும்னு நினைச்சீங்கன்னாக்கா it is up to you. But group ஸ்பிளிட்டாக நம்ம ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். பண்ணவங்களுக்கு மட்டுமே என்னோட சல்யூட், என்னோட claps.
ஐயோ.
I really respect you and I really respect you and நீங்களாம் நீங்கள் பண்ண இந்த காரியத்துக்கு எனக்கு ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. நான் அடுத்த செக்கிங் போகிறேன்.
அப்புறம் என்ன, ஈவினிங் கேக் கட்டிங் தான். ஏதாவது ஒரு கேக்காவது நாம் ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டே வந்து
நல்லா இருக்கா?
Thank you.
ஒரு கேக் ஆர்டர் பண்ணாங்க. அதுவும் சர்ப்ரைஸாக பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். என்கிட்டயே வந்து உனக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்னு சொல்லு, அப்பதான் நான் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து கேட்டாங்க. என்னடா இது சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா நம்மகிட்டயே கேட்குறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் ஓகே, நமக்கு பிடிச்ச கேக்காக வாங்கிட்டு வந்தாலும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணியாச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இன்னைக்கு ஃபுல்லாவே நீ நெக்ஸ்ட் என்ன பிளான் அப்படின்றத மட்டும்தான் ஒரு குறிக்கோளா வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நெக்ஸ்ட் நம்ம மூவி ஏதாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்ல பார்த்து தமிழ் மூவி ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி ஓகே நியர்பை ஏதாவது தமிழ் மூவி ஓடுதா பார்க்கலான்னும் போது ட்வின் டவர் தான் எனக்கு பக்கத்துல இருக்கும். பட் அங்க இருக்க மால்ல வந்து தமிழ் மூவி எதுவுமே ஓடலை. சரி ஓகே அங்கேருந்து கொஞ்சம் தூரமா ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது சேரா சென்ட்ரல் அப்படின்ற மால்ல வந்து எங்களுக்கு வந்து டீசல் அப்படின்ற தமிழ் மூவி கிடைச்சிது. அதுக்குமே வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு 16 இயர்ஸ் வரைக்குமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரி இருந்தாலும் புக் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்துக்கலாம், ஏதோ என்ன சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிருந்தோம். ஏன்னா குழந்தைங்களெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வந்து மூவி பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்மளதுலேயே வந்து சில மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 18+ அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மூவிஸ்க்குமே வந்து ஏதாவது ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன். மால்குள்ளே வரும்போது நாங்கள் வந்து கரெக்டாக டைம் வந்து 9 o'clock இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, எல்லா ஷாப்புமே வந்து க்ளோஸ்டாக இருந்தது. என்னடா இது, எதுவுமே யாருமே இல்லாத இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயமாகவே இருந்தது.
இங்கே வந்து அந்த டியூட் மூவிக்காக செலிப்ரேஷன் மாதிரி பண்ணியிருப்பாங்க போல். ஆக்சுவலாக நாங்கள் போகிற டைமில் டியூட் மூவி இல்லை, டீசல் மூவி மட்டும்தான் இருந்தது. அதனால சரி ஓகே நாங்கள் அதையே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். ஆனால் வந்து மோஸ்ட்லி அந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு எங்களோட சேர்த்தே வந்து ஒரு 10 to 12 peoples தான் இருப்பாங்க போல். அந்த அளவுக்கு ரொம்ப காலியாக இருந்தது தேட்டரே. ஓகே, நம்ம வெட்டிங் டேக்கு ஒரு மெமரியாக இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் மூவி நாங்கள் சூஸ் பண்ணோம். படமும் வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கேப்லேயே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால கேபில் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங் மக்களே. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.